Hi, hello, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் enna samaiyalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா கொத்தமல்லி முட்டைக்கறி செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். புதினா கொத்தமல்லி முட்டைக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த முட்டை நான்கு, புதினா இரண்டு கையளவு, கொத்தமல்லி இலை ஒரு கையளவு, தக்காளி இரண்டு, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. ஸோ இப்போ புதினா கொத்தமல்லி முட்டைக்கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ என்னென்னா, முதல்ல வந்து அந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் வந்து புதினா எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, பச்சை மிளகா உரப்புக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் கொஞ்சம் என்ன செய்ய போகிறோன்னா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை இப்போ அரைச்சிருவோம். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் மிளகாலாம் சேர்த்து பேஸ்ட்டை ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் எடுத்துடலாம். இப்போது இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். இன்னொரு பவுல் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வேக வச்சிருக்கிற இந்த முட்டையை லைட்டாக என்ன பண்ணுங்கன்னா ஸ்லிட் பண்ணுங்க. சரிங்களா? ரொம்ப முழுசாக வெட்டிடாதீங்க. நார்மலாக முட்டையை எப்போவுமே ஒரு நைன் மினிட்ஸ் வேக விடுங்க. அப்போ தான் அந்த முட்டையில் வந்து மஞ்சக்கரு வந்து மஞ்சளாக இருக்கும். இல்லாட்டினா ஒரு மாதிரி ப்ளூ கலர், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பு போ சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேண்டாம். கரெக்டாக ரெண்டே டேபிள் ஸ்பூன் மட்டும் இதில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நார்மலாக என்ன பண்ணலான்னா, ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த நம்ம ஸ்லிட் பண்ணோம்ல அந்த மா மா இதை முட்டையை, அதுக்குள்ளே என்ன ஆகும்னா ஜூஸ் உள்ளே போகும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த முட்டையை வந்து ரெண்டாக வந்து ஓப்பன் பண்ணி வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம வந்து அந்த முட்டையை வந்து மேரினேட் பண்ணி அப்படியே சைடில் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. அந்த பேன் சூடான பிறகு கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம்.
அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஸ்லோ ஃபயரில் நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? லைட்டாக அந்த கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆயாச்சு. நம்ம வந்து இப்போது தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு. இந்த தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு தேவையில்லை, சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே நீங்கள் போதும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த தக்காளி வந்து வதங்கியாச்சு. இப்போது நான் வச்சுருக்கிற இந்த ஜீரக பொடி, நம்ம காஷ்மீர் சில்லி பொடி இதை சேர்த்துலாம். அதோட மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, கரம் மசாலா, கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாடை வந்து போகணும், சரிங்களா? அந்த மசாலா உள்ளது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போது அந்த பச்சை வாடை வந்து போயிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம்னா, நான் அரைச்சி வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை வந்து இதில் அப்படியே சேர்த்துடலாம், சரிங்களா?
நீங்கள் வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா நிறைய தக்காளியும் நிறைய வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை விட்டு இது பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து எனக்கு இந்த முட்டைக்கறி வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கொஞ்சம் தக்காளி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெங்காயத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலுக்கு தக்கன நீங்கள் இதை மாற்றிக்கலாம். ஆனால் இதுதான் வந்து பேசிக், சரிங்களா? இப்போது நம்ம வச்சுருக்கிற இந்த முட்டை முட்டையை இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் தண்ணியை மேலே அப்படியே ட்ரு ட்ரிசில் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க தண்ணியை, அதாவது கீழே வந்து ட்ரை ஆகாதபடி கொஞ்சம் தண்ணியை விட்டாச்சு. ஏன்னா அந்த கொத்தமல்லி புதினாவுடைய பச்சை வாடன் கொஞ்சம் இருக்கிறதுனால நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டுருக்கேன், சரிங்களா? ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம இந்த முட்டை கறியை வந்து கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட பச்சை வாடை இன்னும் போகலை, சரிங்களா? இப்போது நீ பார்த்தாலே தெரியும் ஒரு ஒரு க்ரீன் கலரில் கொத்தமல்லி புதினா அதனுடைய ஃப்ளேவர் வந்து it's really ஒரு ஆசமாக இருக்குது, சரிங்களா? இப்போது இதை கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதை எடுத்து அப்படியே ப்ரெசன்ட் பண்ணிடலாம், சரிங்களா? புதினா கொத்தமல்லி முட்டைக்கறி செய்முறை. முதல்ல புதினா, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிறகு அரைத்த அந்த புதினா பேஸ்ட்டை நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையோடு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. சூடான பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பிறகு கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்து அதோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் அந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு அதோட தக்காளியும் சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்து வதக்கிட்டு அதோட ஜீரகப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலாவை சேர்த்து ஒரு சிறிதளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பிறகு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை அந்த புதினா கொத்தமல்லியோட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி முட்டைக்கறி தயார். நீங்கள் வந்து நார்மலாக பாயில் முட்டையை பாயில் பண்ணணும்னா அது ஒரு டிப்ஸ் தரேன். என்னென்னா, நீங்கள் வந்து அந்த முட்டையை வந்து கரெக்டாக டென் மினிட்ஸ் இல்லாட்டினா நைன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த முட்டை நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதனுடைய மஞ்சக்கரு வந்து மஞ்சளாக இருக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பாயில்டு ஆயிரும். இன்னொன்று என்ன ஆகும்னா அதனுடைய முட்டையில் உள்ள மஞ்சக்கரு வந்து ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலரோ இல்லை லைட் ப்ளூயிஷ் கலராக வந்துடும், சரிங்களா? அதனால் நீங்கள் முட்டை பாயில் பண்ணும்போது எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து முட்டையை உள்ளே போடும்போது மேலேருந்து கீழே தூக்கி போடாதீங்க, ரொம்ப ஸ்லோவாக ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். இந்த முட்டையில தான் மெயினான மேட்டர். நீங்கள் வந்து இந்த கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக ஒரு ட்ரையாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து தக்காளியோ இல்லை வெங்காயமோ ஆட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டிங்கன்னா அது ஒரு கிரேவி ஆயிரும். நீங்கள் தண்ணி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் விடுங்க. தேங்காய் பால் விட்டால் இன்னும் சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மீன் மீனை வச்சு ஒரு சூப்பரான சீனா மீன் கறி செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சீனா மீன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: மீன் அரை கிலோ, அன்னாசி பழம் அரை கப், வெள்ளரிக்காய் அரை கப், மைதா அரை கப், கார்ன்ஃப்ளவர் கால் கப், சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் இரண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் அரை, வெங்காயம் இரண்டு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி ஒன்று, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. சீனா மீன்கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இதில் சேர்த்துருங்க. அதே மாதிரி மைதா, கொஞ்சம் உப்பு, இதை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கட்லா மீன் எடுத்திருக்கேன். அந்த மீனை அப்படியே எடுத்து சைடில் வச்சுருங்க.
அந்த மீனில் வந்து தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பையும் அப்படியே அது மேலே தூவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த மைதாலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே என்ன செய்யுங்கன்னா அப்படியே டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம மீனை வந்து டஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் வந்து இதை வந்து இன்னும் வேணும்னா என்ன செய்யலாம்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கோங்க. அது நல்லா வந்து அந்த ஏதாவது மீனோட ஸ்மெல் எது இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துரும், சரிங்களா? இப்போது நான் என்ன பண்ணேன்னா இந்த எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த சூடான பேனில் எண்ணெயை விட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த மீனை வந்து மேரினேட் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து ஆல்மோஸ்ட் சூடாயாச்சு. இந்த எண்ணெயில் என்ன செய்யுங்கன்னா நம்ம வச்சுருக்கிற இந்த மீனை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம், சரிங்களா? இது வந்து ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அந்த கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், சரிங்களா? நீ எப்போவுமே பாருங்கள், இந்த இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜென்டிலாக இது ஹேண்டில் பண்ணும். நார்மலாக என்ன செய்வோம்னா, நீ வந்து அந்த மீனில் வந்து தண்ணி எது இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த எண்ணெயில் போய் இப்போ நல்லா மூஞ்சிலலாம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து இஞ்சி பூண்டை வந்து அதில் பேஸ்ட் எதுவும் தடவிடாதீங்க. அதை போட்டுட்டிங்கன்னா அதில் என்ன ஆகும்னா எண்ணெயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போது மைதா மாவு, அப்புறம் அதில் என்ன செஞ்சோம்னா கார்ன்ஃப்ளவர், இவ்வளோதான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால என்ன ஆகாதுன்னா அந்த மீன் வந்து அதில் அந்த டஸ்ட் பண்ணிடணும் இல்லையா, அது வந்து அந்த எண்ணெயை வந்து எதுவுமே ஸ்பாயில் பண்ணாது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அந்த மீன் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அவுட் சைடு, இன்சைடு உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது, சரிங்களா? இப்போ அதை எடுத்து அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து மீனை சைடில் எடுத்து வச்சிட்டோம். அந்த வந்து பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நார்மலாக என்னென்னா சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் என்னென்னா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுவாங்க. அப்படி குக் பண்ணணுங்கிற இது கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வீட்டில் வந்து நம்ம ஹை ஃப்ளேமை வந்து வாங்கி வைக்க முடியாது. அதனால் இருக்கிற ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினாலும் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணாலும் நல்லா வரும். இப்போது இந்த பேன் வந்து சூடாயாச்சு. கொஞ்சம் ஆயிலை விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துருங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதையும் சேர்த்துறேன். இப்போது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. நார்மலாக எப்போவுமே இந்த சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் குக் ஆகும். கொஞ்சம் அந்த ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் வாயில் வந்து அப்படி கடி போடுற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் க்ரன்ச்சினஸ் இருக்கணும், அதனால தான். ஸோ இப்போ இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் கலர் ஆகலை, இன்னும் கொஞ்சம் எடுக்கும். பட் வந்து ரொம்ப கோல்டன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பைனாப்பிளை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் வந்து சீடு இருக்கக்கூடாது, சீடு இல்லாத மட்டும் போடுங்க. அந்த நடுவில் இருக்க விதையை வந்து தூர எடுத்துருங்க, சரிங்களா? அப்புறம் அதோட கொஞ்சம் தக்காளி. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? லைட்டாக வந்து நான் அப்போ சொன்ன மாதிரி அந்த க்ரன்ச்சினஸ் இருந்துகிட்டே இருக்கணும், சரியா? இப்போது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. ஏன்னா நான் வந்து ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம வந்து சோயா சாஸ் ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போது கொஞ்சம் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
அதோட கொஞ்சம் சீனி, அதாவது கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மீனை அப்படியே எடுத்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் எலுமிச்சம் பழத்தை அப்படியே லைட்டாக புளிஞ்சு விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் மிளகு பொடி லைட்டாக அப்படியே தூவி விட்டுருங்க, சரிங்களா? உங்களுக்கு உப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இப்போ நம்மளுடைய சீனா மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம், சரியா? சீனா மீன் கறி செய்முறை. முதல்ல மீனை சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். அந்த வெட்டின மீனை நம்ம மைதா மாவு, உப்பு, கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அதை ஒரு சூடான எண்ணெயில் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிறகு இன்னொரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பிறகு நீளமாக வெட்டி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பிறகு அன்னாசி பழம், வெள்ளரி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதனோட தக்காளி, சோயா சாஸு, சர்க்கரை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இறுதியில் பொரித்து வச்சுருக்கிற மீனை இந்த கரைசலோடு சேர்த்து நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ சூப்பரான ஒரு சீனா மீன் கறி தயார். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட நீங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் சீக்கிரம் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் enna samaiyalo. See you, bye.